முருகனின் பெயர்களும் காரணங்களும். பிள்ளையார். பிள்ளையார் என்பது சிவபெருமானுக்கு பிள்ளையாய் இருப்பதால் வந்த பெயர். அடைமொழி இல்லாமல் பிள்ளையார் என்ற சொல் முருகனையே குறிக்கும் என்ற வழக்கு நச்சினார்க்கினியார் உரையில் பயின்று வந்துள்ளது. இக்காலத்தில் நாம் கணபதியை பிள்ளையார் என்று குறிக்கின்றோம். இச்சொல் அக்காலத்து முருகனை குறித்து வழங்கியது போலும். சித்தன். சித்தன் என்பது முருகன் எல்லாம் வல்ல சித்தராக அன்பர்க்கு சித்தியை வழங்கி அருள்பவராக இருப்பதால் வந்த பெயர். இதுவும் திருமுருகாற்றுப்படையில் குறிப்பிடப்பெற்றுள்ளது. முருகக்கடவுளுடைய ஆயிரம் திருநாமங்களுள் இதுவும் ஒன்றாகும். ஆவினன்குடியாகிய பழனியில் முருகன் எழுந்தருளியிருப்பதால் சித்தன் வாழ்வு என்ற பெயரும் பழனிக்கு உண்டு என்று அறியப்படுகிறது. சித்தன் வாழ்வு இல்லந்தோறும் மூன்று எரியுடைத்து என்று ஔவையாரும் போற்றுகின்றார்.